Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, கோமதி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. Power steering, oil brake option வந்து வருங்க. மூவாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. பம்பு மைக்கோ பம்புங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பை கொடுத்துட்றாங்க. ஸ்ப்ரிங் கலப்பைங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் கொடுத்துட்றாங்க. மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நாற்பத்தி ரெண்டு கத்தி கோமதி ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. மற்றும் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் ஃபுல் செட்டாக கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் ஃபுல் செட்டாக கேட்குறாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.